அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு மக்ஃபிரத்து ஆஃபியத்துஹு சலாமத்துஹு. இன்னைக்கு என்ன சொல்கிறேன்னு பார்ப்போம். முதல்ல தலால் ஹைரா ஓதுவோம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு மக்ஃபிரத்து ஆஃபியத்து சலாமத்துஹு. அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். ஆமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரபி ஸல்லி அலைஹி வஸல்லம். யா அல்லாஹ், சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மீதும் சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் குடும்பத்தின் மீதும் நீ ஸலவாத்து புரிந்தது போல சையதுனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதும் சையதுனா முஹம்மது சையதுனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குடும்பத்தார் மீதும் ஸலவாத்தும் சலாமும் புரிவாயாக. சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மீதும் சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் குடும்பத்தின் மீதும் நீ பரக்கத்து புரிந்தது போல சையதுனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதும் சல சையதுனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தார் மீதும் நீ பரக்கத்தும் புரிவாயாக. நிச்சயமாக நீ புகம் புகழ் மிக்கவன், மாண்பு மிக்கவன். யா அல்லாஹ், உனது நபியும் ரசூலுமா ரசூலுமாகிய சையதுனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்கள் மீதும் ஸலவாத்தும் சலாமும் பரக்கத்தும் புரிவாயாக. ஆமீன். நான் சொல்லியிருக்கேன், இதெல்லாம் ஹைராக இருந்தால் வீட்டில் ஓதுங்க. நீங்கள் வந்து அதில் வந்து வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைன்னு போட்டிருக்கோம். அப்படியெல்லாம் நீங்கள் ஓதணும் வசதி இருந்தால் ஓதுங்க. பவத் செய்யாமல் இருக்கிறவங்க அதை மட்டும் ஓதுறவங்கன்னா ஓதுங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ஓதி என்ன செய்யுங்க, அல்லாட்ட துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். சரி, இன்னைக்கு கவிதை எழுதுறீங்களா எழுதலையான்னு தெரியல. இன்ஷா அல்லாஹ் எழுதுனா உங்களுக்கு நன்மை இருக்கும். ஸல்லல்லாஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரபி ஸல்லி அலைஹி வஸல்லம். முகமதியா என்ற பெயருக்கு சொந்தக்காரர் எங்கள் அழகுமுத்தே, எங்கள் ஹபீபே, எங்கள் ஹாத்தமுன் நபி, எங்கள் தாகா நபி, எங்கள் சத்திய நபி, எங்கள் சாந்த நபி, எங்கள் கண்மணியாம் யா ரசூலுல்லாஹ். எதுக்கு முகமதியா? முகமதியானா யாருக்கும் அந்த பதவியோ பேரோ அல்லாஹ் கொடுக்கல, நம்ம ரசூலாவுக்கு தான் கொடுத்தான். நம் மக்களின் சப்பு முன் வரிசைக்கு மலக்குமார்கள் ஆமீன் சொல்ல சொல்வதும் நம் கண்மணி ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தயவினால் கிடைத்த ரஹமத்தாகும். அப்பேர் பெற்ற எங்கள் அழகுமுத்தே, எங்கள் ஹபீபே, எங்கள் தாகா நபியே, எங்கள் சத்திய நபி, எங்கள் சாந்த நபி, எங்கள் ஹாத்தம் நபி, எங்கள் கண்மணியாம் யார் ரசூலுல்லாஹ். அப்படின்னா என்ன? இப்போ ஆம்பளைங்க தொழுக போவாங்க. தொழுக போனால் என்ன செய்கிறாங்க? முன் வரிசையில் நின்றா மலக்குமார்கள் என்ன செய்வாங்கன்னா அவங்களுக்கான துவா செய்வாங்க. இது யாரால்? ரசூலாடி துவாரத்தினால கிடச்சிட்டுன்னு எல்லாம் சொல்கிறான். சரி, இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி என்ன பார்ப்போன்னு பார்ப்போம்.
ஸல்லல்லாஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரபி ஸல்லி அலைஹி வஸல்லம். இன்ஷா அல்லாஹ் அல்ஹம்து சூராவின் மகிமையை பற்றி இன்றைக்கி பார்க்குறோம். எல்லா வியாதிக்கும் மருந்து இரு இருக்குது. அல்லாஹ் வந்து அல்லாஹ் மருந்து படைக்காமல் வியாதியை படைக்கலையாம். அதனால் அல்லாஹ் என்ன சொல்கிறான், அல்ஹம்து சூறாவில் எல்லா வியாதிக்கும் மருந்து இருக்குன்னு சொல்கிறான். இந்த சூறாவின் இருக்கு என்று இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சொல்கிறான். சரி, ஒரு ஜுரமோ அல்லது ஏதாவது நமக்கு தங்கடமோ அப்படின்னு வந்துட்டால் என்ன செய்வோம்? ஒரு தண்ணீர் எடுத்து அதில் பதினோரு முறை அல்ஹம்து சூரா ஓதி பதினோரு முறையோ ஏழு தடவையோ உங்களை எவ்வளோ முடியுமோ நாற்பத்தோரு தடவை கூட ஓதலாமா. அல்ஹம்து சூரா வந்து அர்த்தத்தோடு ஓதணும். அர்த்தம் மனதில் இருத்தி ஓத வேண்டும். எப்படின்னா, அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆ எல்லா புகழும் அல்லாவுக்கே. அல்ஹம்துலில்லாஹ்னா என்ன அர்த்தம்? எல்லா புகழும் அல்லாவுக்கேன்னு அர்த்தம். இந்த வார்த்தையை நாம் அல்லாவை புகழ்ந்து விட்டோம். அல் அல்ஹம்துலில்லாஹ் எல்லா புகழும் அல்லாவுக்குன்னு என்ன? நம்ம அல்லாவை புகழ்ந்து விட்டோம்னு அர்த்தம். அப்புறம் அர் ரஹ்மான் ரஹீம், அகிலங்களுக்கெல்லாம் அவன் என்ன என்ன அவன் அதிபதியானவன். இப்போ அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மான் ரஹீம்னு சொல்லுவான். அர் ரஹ்மான் ரஹீம்னா என்ன? அகிலங்களுக்கெல்லாம் அதிபதியானவன் நம்ம சொல்கிறோம். அப்போ என்ன செய்கிறோம்? அல்லாஹ் புகழ்ந்துட்டோம். அப்புறம் மாலிகி யௌமிதீன் அப்படின்னா இரு உலகத்துக்கும் நீதியா நீதிபதியானவனே நம்ம என்ன சொல்கிறோம்? சொல்லி அந்த தண்ணியில் ஊதுறோம். அப்போ என்ன அர்த்தம்? எல்லா புகழும் அல்ஹம்துலில்லாஹ்னா அல்லாவுக்கு எல்லா புகழும் சொல்கிறோம். அர் ரஹ்மான் ரஹீம்னா அகிலங்கெல்லாம் அதிபதியானவன் சொல்கிறோம். மாலிக் யௌமிதீன்னா என்ன சொல்கிறோம்? ஈருலகத்துக்கு நீ தான் அல்லாஹ் நீதிபதின்னு சொன்னோம். அப்போ என்ன செய்வோம்? நம்ம அல்லாவை புகழ்கிறோம். அல்லாவுக்கு ரொம்ப நம்ம மேலே சந்தோஷமும் பிரியமும் வந்துடும் இன்ஷா அல்லாஹ். அப்புறம் என்ன ஓதுறோம்? இந்த நீதிபதி அப்புறம் வந்து அவன் இதிலும் அவனை புகழ்ந்து விட்டோம். ஈயா நாவது வையா கனஸ்தாயின் அப்படின்னா என்ன? உன்னையே வணங்குகிறோம், உன்னிட்ட தான் அல்லாஹ் கேட்குறோம். ஈயாக்கன் அடுத்து இப்போ மாலிக் யௌமிதீனுக்கு அடுத்து என்ன வரும்? ஈயாக்க நாவது வையாக்க நஸ்தாயின்னு வரும். அப்போ என்ன சொல்கிறோம்? அல்லாஹ் நாங்கள் உன்னை தான் வணங்குறோம், உன்னிட்டே கேட்குறோம். ஏன்னா வியாதிக்காண்டி நம்ம என்ன செய்கிறோம்? அல்லாட்டத்தை ஓதி தண்ணி குடிக்க போகிறோம். அதே நேரம் தொழுகையில் ஓதினாலும் இந்த நினைவு நமக்கு வரணும். என்ன வரணும்? அல்ஹம்துலில்லாஹ் எல்லா புகழும் உனக்கு அல்லா, அர் ரஹ்மான் ரஹீம் அகிலுக்கெல்லாம் அதிபதியானவனே, மாலிக் யௌமிதீன் ஈரோத்தி நீதிபதியானவனே, ஈயாக்கனாவது வையாக்கனஸ்தைன் உன்னையே நான் வணங்குறேன், உன்னையே கேட்குறேன் அல்லான்னு நம்ம மனசில் இருத்தி ஓதினோம்னா அந்த தொழுகை வந்து இக்லாஸ். இக்லாஸ்னா மன தூய்மையோட அல்லாஹ் ஏந்துக்கிற தொழுகையாக இருக்கும். இப்படி சார்ந்து நம்மளை மனசில் எதையுமே கெடு கெடுக்க முடியாது. அதனால் ஈயாக்கனாவது வையாக்கனஸ்தைனா உன்னையே வணங்குறோம், உன்னிட்டே கேட்குறோம்னு அர்த்தம். அந்த மாதிரி நினச்சி அந்த தண்ணியில் ஊதணும். அப்புறம் என்ன ஓதுறோம்?
ம் கேட்கிறோம். அப்புறம் இகுதின சிராத்தல் முஸ்தகிம் சிராத்துல்ல தீன அன்னம்த அலைஹிம் ஒயிரில் மகளூபி அலைஹிம் வலல்லாலின் ஆமின்னு சொல்கிறோம். அப்படின்னா என்ன? நேர் வழி காட்டல்லா. நே நேர் வழி காட்டான் போதும். அந்த வழி இந்த வழியெல்லாம் நம்ம சொல்ல நமக்கு நேரம் வராது, நமக்கு நினைவு வராது. அதனால் நேர் வழி காட்டலான்னு அந்த தண்ணியில் நம்ம மனசார நம்ம மனசில் நினச்சி ஓதி குடித்தோம்னா என்ன செய்வானா அல்லாஹ் நமக்கு ஷிஃபா கொடுப்பானா. நம்ம எந்த வியாதியாக இருந்தாலும் நம்ம அப்படி ஓதி தண்ணியில் ஊதி குடித்தோம்னா நமக்கு என்ன செய்வானா அல்லாஹ் ஷிஃபா கொடுப்பானா. எல்லாம் தெரியுதா? அல்ஹம்துலில்லாஹ்னா எல்லா புகழும் உனக்கே அல்லாஹ். அர் ரஹ்மான் ரஹீம்னா அகிலங்கெல்லாம் அதிபதியானவன். மாலிக் யௌமிதீனா ஈரோத்தி நீதிபதியானவன். ஈயா கனாபுது ஐயா கனஸ்தாயினா உன்னையே வணங்குறோம் உன்னையே கேட்கணும்னு அர்த்தம். இகுதின சிராத்தல் முத்தக்கிம் சிராத்தல்லதீனா அன்னம்த அலைஹிம் ஆயிரல் மௌலூபி அலைஹிம் வலத்தாலின் ஆமீன்னா நேர்வழி காட்டலான்னு அர்த்தம். இந்த மாதிரி அல்ஹம்துலில்லாஹ் தொழுகையில் ஓதும் போதும் இதை மனசில் ஓட விட்டு தொழுங்க. அதே மாதிரி வியாதிக்கு ஓதி குடிக்கினாலும் இந்த மாதிரி மனசில் நினச்சி ஓதி ஊதி தண்ணியை குடிங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சிபா தரேன்னு சொல்கிறான். சரி, ஒவ்வொரு தொழுகையிலும் சொல்லிட்டேன். அதுபோல தான் எல்லா வியாதிக்கும் அல்லாஹ் என்ன செய்வானா? ஷிஃபா என்றால் சுகம் என்று அர்த்தம். வல்ல நாயன் வைத்திருக்கிறான். சில வீடுகளில் இந்த டாக்டரிடம் போனால் தான் எனக்கு வியாதி குணமாகும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. இப்போ வந்து நம்ம குடும்பத்துக்குன்னு ஒரு டாக்டர் இருப்பான். குடும்பத்துக்குன்னு இல்லாட்டியும் அங்கே உள்ள டாக்டர்களை இந்த ஆள்கிட்ட போனால் இந்த டாக்டர்கிட்ட போனால் நமக்கு எல்லா வியாதியும் கேட்கும், நயமாக காசு வாங்க மாட்டான், என்ன செஞ்சாலும் மாத்திரை கொடுத்தா சரியாயிருன்னு சொல்லி நம்ம சொல்லி போவோம். அப்போ அல்லாஹ் என்ன சொல்கிறான்? என் மேலே நம்பிக்கை வைங்க, நானும் உங்களுக்கு என்ன செய்வேன், சிஃபா சிஃபானா சுகம் குடிப்பேன், அதனால் என் மேலேயும் நம்பிக்கை வச்சு அல்ஹம்துலில்லாஹ் ஓதி தண்ணியை குடிங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்கிறான். மனிதருக்கு மேலே வச்ச நம்பியை நம்பிக்கையை என் மேலே வைக்க மாட்டீங்களான்னு அல்லாஹ் கேட்குறான். நம்பி நம்ம என்ன செய்வோம்? ஓதி தண்ணி குடிப்போம் இன்ஷா அல்லாஹ். சரி, அப்புறம் என்ன பார்ப்போம். ம் அப்புறம் நம்பர் கேட்குறவங்க இருக்காங்க. ஒம்பது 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 நாற்பத்தி நாலு ஜீரோ பதினொன்று எண்பத்தேழு. ஒம்பது ஒம்பது மூணு ஒம்பதுனா மூணு இல்லை, மூணு ஒம்பது ஒம்பதா மூணு ஒம்பது போடுங்க. நாற்பத்தி நாலு ஜீரோ பதினொன்று எண்பத்தேழு. சரி, அல்லாஹ் நமக்கு எல்லா நல்ல ஹியாத்தையும் தரட்டும் இன்ஷா அல்லாஹ். அப்புறம் என்ன கேட்கனா, ம் அஸ்மாவுல் ஹுஸ்னால பரக்கத்தில் தௌஃபீக் செய்வானாக. அஸ்மாவுல் ஹுஸ்னா வந்து அல்லாஹ்வுடைய தொண்ணூத்தொம்பது திருநாமம்னு அர்த்தம். எல்லா ஆலிமுகளும் பயான் பண்ணும்போதெல்லாம் அல்லாஹ்வுடைய திருநாமத்தை வச்சு தான் பயான் பண்ணுறாங்க. அந்த அரபுடைய வார்த்தையை வச்சு நமக்கு என்னெல்லாம் தேவையோ அந்தந்த வார்த்தைக்கு அந்தந்த பேரை வச்சு நம்மள்ட்ட அல்லாட்ட கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா என்ன? யா பாசித்து, யா பாசித்து, இது வந்து அல்லாஹ்வுடைய திருநாமம். யா பாசித்துனா என்ன? அல்லாஹ் என்ன சொல்கிறான்னா, நான் தாராளமானவன், தாராளமானவன் சொல்கிறான். அப்போ அல் ஃபத்தாகு, அல் ஃபத்தாகுன்னு என்ன? நான் வந்து வெற்றி அளிப்பவன், வெற்றி அளிப்பவன். இப்படி ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒவ்வொரு அர்த்தங்கள் இருக்கும். நமக்கு என்ன தேவையோ அந்த வார்த்தையை சொல்லி அல்லாட்ட துவா செய்யுங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் ஒவ்வொரு நாளும் இந்த ஹஜ்ஜத்து நேரத்தில் ரசூலுல்லாஹுடைய திருநாமத்தையும் அல்லாவுடைய திருநாமத்தையும் ஓதித்தான் நான் துவா செய்வேன் இன்ஷா அல்லாஹ். அது ரொம்ப பேருக்கு அஸ்மால் ஹுஸ்னானா என்னன்னு தெரியாது. ஓதுனவங்களுக்கு, அது படித்தவங்களுக்கு தெரியும். தெரியாதவங்க ரொம்ப பேர் இருக்கும். அதனால் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டாலும் சரி, இல்லைன்னா ஒரு தொண்ணூத்தொம்பது திருநாமம் அல்லாஹ், இல்லைன்னா உன்னுடைய உன்னுடைய அஸ்மால் ஹுஸ்னா உன்னுடைய அஸ்மால் ஹுஸ்னா வச்சு எனக்கு கருணை காட்டுறல்லான்னு கேளுங்க. தெரியாதவங்களுக்கு நான் இப்போ சொல்லித்தரேன் எப்படி கேட்கணும். அஸ்மால் ஹுஸ்னா வச்சு எனக்கு கருணை காட்டுறல்லா, இல்லைன்னா உன்னுடைய தொண்ணூத்தொம்பது திருநாமத்தை வச்சு எனக்கு கருணை காட்டுறல. ஏன்னா தெரியாதவங்க இருக்காங்க. நான் தெரியாதவங்களுக்கு தான் அல்லாஹ் என்ன சொல்ல வச்சுருக்கான். அதனால் தெரிஞ்சவங்க அஸ்மால் ஹுஸ்னான்னு சொல்லிடுவாங்க, தெரிஞ்சவங்க தொண்ணூத்தொம்பது திருநாமம்னு சொல்லி பேசிடுவாங்க, பார்த்துருவாங்க, ஓதிடுவாங்க. தெரியாதவங்க என்ன கேட்கணும்? அஸ்மால் ஹுஸ்னா திருமா திருமா திருநாமத்தை கொண்டு திருநாமத்தை கொண்டு எனக்கு கிருபை செய்யலாம், உன்னுடைய ஒம்பது தொண்ணூத்தொம்பது திருநாமத்தை கொண்டு எனக்கு கிருபை செய்யலான்னு துவாவில் கேளுங்க. அல்லாஹ் கபூல் செய்வான் இன்ஷா அல்லாஹ். ஆமீன். சரி, ம் நன்மையாக யா அல்லாஹ், நீ என் இறைவா, நீ எங்களுக்கு எதை நன்மையாக கருதுகிறாயோ அதை எங்களுக்கு நன்மையாக்கி வையல்லா. மேலும் நீ எங்களுக்கு இறக்கி அருளும் நல்லவற்றின்பால் நாங்கள் நிச்சயமாக அதிக தேவையுடையவர்களாக இருக்கிறோம். அப்படின்னா என்ன? வானத்திலேருந்து நம்மளுக்கு என்ன செய்வான் அல்லாஹ்? ஒவ்வொரு நாளும் அவன் ரஹமத்தையும் பரக்கத்தையும் இறக்கிட்டு இருக்கான். அப்போ நம்ம என்ன கேட்க சொல்கிறான்? அல்லாஹ், நீ வானத்திலேருந்து இறக்குற நீ இறக்குற எல்லா நன்மைகளையும் நாங்கள் ரொம்ப தேவையுடையாக இருக்கிற ரஹமானே எங்களுக்கு ரஹமத் செய்யலாம் பரக்கத் செய்யலாம் நல்லா கேட்க சொல்கிறான். சரி, மகரிபுக்கு பிறகு இந்த துவாவை ஓதுங்கள். அல்லாஹு லத்தீபுன் பி இபாதிக எருசுக்கு மை யஷாவு வகுவல் கவியுல் அஜீஸ். சின்ன வார்த்தை மறுபடி சொல்லித்தரேன். அல்லாஹு லத்தீபுன், அல்லாஹு லத்தீபுன் பி இபாதிக்க, பி இபாதிக்க, அப்புறம் எருசுக்கு மை யஷாவு, எருசுக்கு மை யஷாவு. சின்ன வார்த்தை. அல்லாஹு லத்தீபுன் பி இபாதிக்க எருசுக்கு மை யஷாவு, அல்லாஹு லத்தீபுன் பி இபாதிக்க எருசுக்கு மை யஷாவு. இவ்வளோ தான் சொல்ல முடியும். எந்த ஆலிமும் இப்படி சொல்லி கொடுக்கவே இல்லை. நான் எல்லா ஆலிமும் சில நேரம் சாப்பிடும்போது கேட்பேன், அவங்க சொல்கிறது எனக்கே புரியாது, எனக்கு கோபமாக வரும் அவங்க மேலே. இவங்க சொல்லி என்ன பிரயோஜனம்? எதுவுமே நிறுத்தி சொல்ல மாட்டாங்க. ஆனால் அல்லாஹ் என்ன செஞ்சுருக்கான், உங்களுக்கு தெரியாதவங்களுக்கு தான் என்னை பேச வச்சு சொல்ல வச்சுருக்கான். நான் நிறுத்தி சொல்லித்தரேன், நீங்கள் என்ன செய்யுங்க, ஓயாம் போட்டு மனப்பாடம் பண்ணுங்கள், அல்ல எழுதி வச்சுட்டு ஓதுங்க. என்ன ஓதணும்? அல்லாஹு லத்தீபுன் பி இபாதிக்க எருசுக்கு மை யஷாவு, எருசுக்கு மை யஷாவு, ரெண்டே வார்த்தை தான். சரி, இது வந்து இதனுடைய அர்த்தம், யா அல்லாஹ் நீ அடியார்களோடு இருக்கிறாய், நீ நாடிய அடிப்படையில் ரிசக் ரிசக் அளிக்கிறாய். யா அல்லாஹ் நீ பலமானவன், உன்னை யாரும் தோற்கடிக்க முடியாது. துர்பாக்கியசாலிகளாக எங்களை ஆக்கிவிடாத, நல்ல நசீபுடைய கூட்டத்தில் எங்களை சேர். என்ன அர்த்தம்? அல்லாஹ் வந்து நீ வந்து இந்த இந்த இதனுடைய அர்த்தம் என்ன, ரிசக் அளிக்கிறதுல நீ மிக்க மேலானவன், அதனால் நீ எங்களுக்கு என்ன செய்யணும், நீ மிக்க பலமானவன், உன்னை யாரையும் தோற்கடிக்க முடியாது. எங்கள் துர்பாக்கியமான நசீபை நல்ல நசீவாக்கி மாற்றி கூடல. நம்ம நம்மளுடைய துர்பாக்கியமான அப்படின்னா என்ன? சரி, கெட்ட ந துர்பாக்கியம்னு ஒரு சொல்ல சொல்ல தெரியாது. எங்களுடைய கெட்ட நசீபை நல்ல நசீபாக்கி வையல்லா, கெட்ட நசீபை எங்கள் நசீபை நல்ல நல்ல நசீபாய் மாற்றி கூடல்லா அப்படின்னு சொல்லி கேளுங்க இன்ஷா அல்லாஹ். சரி, அப்புறம் நல்ல நசீபுள்ள கூட்டத்தில் எங்களை சேர்த்துக்கலான்னு சொல்லி அல்லாட்ட நம்மளை கேட்க சொல்கிறான். ஆமீன். வல்ல நாயன் நம் அனைவருடைய நசீபையும் நன்மையாக்கி இன்ஷா அல்லாஹ் தருவானாக, தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் ஆமீன் ஆமீன். மீதி உள்ள துவாவை ரெண்டாம் பாகமாக அடுத்த நாள் தருகிறேன் இன்ஷா அல்லாஹ். துவா செய்யுங்கள். நான் உங்களுக்காக துவா செய்கிறேன். வாயிர தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலா முஹம்மது யா ரபி சல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துக்கு மகபிரத்து வாஃபியத்துக்கு சலாமத்துக்கு. அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். ஆமீன். எனக்காக துவா செய்யுங்க. காசா நாட்டு மக்களுக்காக துவா செய்யுங்க. பாலஸ்தீன மக்களுக்காக துவா செய்யுங்க. போரை நிறுத்தி கூட எல்லோரும் துவா செய்யுங்க. யாரும் சாட்டில் வந்து வச்சலா பற்றி பேசியிருக்கேன், அதை எழுதி அனுப்புகிறேன் இன்ஷா அல்லாஹ். அதை ப மனப்பாடம் பண்ணி கேளுங்க, ஒவ்வொரு தொழுகையிலும் கேளுங்க. ரசூலுல்லாஹி ஷஃபாத்து நமக்கு இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக கிடச்சிரும். அப்புறம் ஓத தெரியாதவங்க ஓதிக்கிறங்க. இவ்வளோ தான் நான் சொல்ல முடியும். ஆமீன். அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும்.